மாடு கயிறு வாங்கலாம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிபட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி கும பி முருகன் கே சின்னக்கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை காலை என இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் முப்பெரும் தெய்வங்களை வணங்கி நான்கு கால்களில் புரண்டு ஐந்தறிவோடு மோதி ஆறறிவு திறனோடு ஏழு வண்ணம் நிறம் கொண்ட உடைவிடுத்தி எட்டு திக்கும் புகழ் பரப்ப ஒன்பது நண்பர்களோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கையெட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றிருக்கிறது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் என் எஸ் ராஜ்குமார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
பாண்டாங்குடி ராஜேஷ் பைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
பி குமரன் பி முருகன் சின்னக்கண்ணு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வெள்ளிக்காசு வழங்கிய பூமங்களப்பட்டி ஏ எல் சாமி கண்ணு யாதவ் குடும்பத்தார்களுக்கு விழா குழு சார்பாகவும் பூமங்களப்பட்டி கிராமத்தார்கள் சார்பாகவும் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கம் திண்டுக்கல் மாவட்டத்தின் துணைத் தலைவர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தர்காகுடி சி எஸ் மூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று, இ மலம்பட்டி ஏ நடராஜன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்தனை பரிசு தொகையின் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிபட்டி
முத்துராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெற்காகுடி ஏ பனைய நம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட துணைத் தலைவர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் அனைத்து மாட்டிற்கும் வெள்ளி காசு வழங்கிய பூமங்களப்பட்டி ஏ எல் சாமி கண்ணு யாதவ் குடும்பத்தார்கள் சார்பாக வெள்ளி காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிபட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக
புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசினை நிலை நாட்டிடா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அழைப்பிதனை ஏற்று விழாவினை வந்து சிறப்பித்து தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட நிர்வாகி கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி அணியுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் முனியசாமி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அன்னைக்கு காயம் மட்டும்தான் இன்ஜுரி பண்ணிக்கோங்க.
அழைப்பிதனை ஏற்று விழாவினை சிறப்பித்து தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் ராபின் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
திருவாதவூர் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு விஜய் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மாநில ஒருங்கிணைப்பாளர் விஜய் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
புதுக்கோட்டை மாவட்டம்
அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக
புதுகை பயமறியா தம்பிகள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி அணியினுடைய ஆட்ட நாயகன் அன்பு சகோதரர் வலசை ராகுல் சார்பாக இருநூத்தி ஒன்று அத்துணை பரிசு தொகையினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னா பூமங்களப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ சோலை ஆண்டவர் சித்தி விநாயகர் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
புதுக்கோட்டை மாவட்டம்
அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக
புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பூமங்களப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
அருள்மிகு ஸ்ரீ சோலை ஆண்டவர் எல்லாடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
மயில்ராயன் கோட்டை நாடு
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கட்டாணிபட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக
புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்துருங்க. அந்த காலை நீங்க எதிர்கொள்வதற்காக மன்னப்பட்டி பன்னீர் ராஜா குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக பதினெட்டாங்குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை, அந்த காலை நீங்க எதிர்கொள்வதற்காக வீரபாண்டி நவனித நண்பர்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நல்ல ஜோர சிடி கையெட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாடு விரட்டுச்சுன்னா தயவு செய்து யார் கீழே உட்கார்ந்துராதியா. விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
மயில்ராயன் கோட்டை நாடு.
கட்டாணிபட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தாவ விட்டு ரசிப்பது jallikattu,
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட manjuvirattu என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கால் முட்டக்கூடாதுன்னு இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிச்சு விடணும். தமிழ்நாடு வடமாநில சங்கத்தை பின்பற்றுங்க. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
எல்லா சோர சிறிய கைது வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
கால எருகளா? நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாதுன்னு கால் மூட்டக்கூடாது. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கட்டாணிபட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. அன்னை சப்ஜெக்ட்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய புதுக்கோட்டை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக புதுகை பயமறியா தம்பி குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே, இந்த டீம்ல இருந்து ஒரு ஆள் வாங்க. புதுகை பயமறியா தம்பிகள் தங்களது சிறப்பரிசு பெற்று செல்லுங்க. புதுகை பயமறியா தம்பிகள் தங்களது சிறப்பரிசு பெற்று செல்லுங்க.
உண்மையிலே அருமையான ஒரு வளர்ப்பு.
வளர்.
வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்க்குற வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும். இன்று இரவு ஏழு மணி அளவில் பூமங்களப்பட்டி சீமையில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாட்டின் உரிமையாளர் டீம் வாங்க.